ஆம்ஸ்ட்ராங் என்பது ஒரு மனிதனுடைய பெயர் அல்ல, ஒடுக்குமுறைக்கு எதிரான ஒரு வடிவமாக, ஒரு உருவமாக தான் நான் பார்க்குறேன். எல்லாருக்கும் எல்லாம் சமமாக கிடைக்கணும், மேலே கீழேன்னு இருக்கக்கூடாதுன்றதுக்காக வேலை பார்த்த ஒரு ஒரு மிக ஆளுமையான கரிஸ்மாட்டிக்கான ஒரு லீடர். தங்கிட்ட வந்த எல்லாரையுமே படின்னு சொன்னார், படிக்க வச்சார், இன்ஸ்பயர் பண்ணார். தொடர்ந்து எல்லாருக்கும். அண்ட் வெறும் எஜுகேஷன் இல்லை, பொலிட்டிக்கல் எஜுகேஷன், பொலிட்டிக்கலாக வந்து என்ன கிளாரிட்டி வேணும், அவர் நம்பின அந்த தத்துவத்தை முழுசா முழு மூச்சா இளைஞர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாரு. அண்ட் பெண்களுக்கும் அதில் சரி பங்கு, சம பங்கு இருக்கு. மாற்றத்துக்கு முன்னேற்றத்துக்கு பெண்களுக்கும் கல்வியும் பொலிட்டிக்கல் எஜுகேஷனும் வேணும்னு தொடர்ந்து அதுக்காக செயல்பட்டவர். அவருடைய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு வேலையும் எல்லாரையும் எப்போதும் ஈக்குவலாக பார்க்கறது. அண்ட் அவரோட நெருக்கமாக பழகின எல்லாரும் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, அவர் எவ்வளவு கனிவாகவும் அன்பாகவும் எப்போ போனாலும் ஆக்சசபிளாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு லீடர். யார் வேணால் அவரை எப்போ போனாலும் சந்திக்கலாம், எந்த எந்த நேரத்திலும் என்ன வேணால் அவர்கிட்ட கேட்கலாம். அண்டு நேற்று ஒருத்தர் சொன்னார், நான் திடீர்னு ஃபோன் பண்ணார், ஃபோன் பண்ணி என்ன நீங்கள் பைக்கில் போயிட்டுருக்கீங்க, வாங்க ஒரு கார் நான் எடுத்துறேன், எடுத்துக்கங்க, கார் எடுத்துங்கன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி தங்கிட்ட இருக்கிறத எல்லாருக்கும் கொடுக்கணும், எல்லாரையும் சமமாக ச வச்சுக்கணும், சம் சமத்துவத்தை உருவாக்கணும். இந்த இந்த சமூகத்தில் ஏற்பட்டிருக்கிற அரசியல் ஏற்றத்தாழ்வுகளை, சமூக ஏற்றத்தாழ்வுகளை மாற்றுறதுக்கு அவர் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டே தான் இருந்தார். அண்ட் ஆம்ஸ்ட்ராங் ஒரு மனிதர் இல்லை, ஒரு மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லி நான் முடிக்கிறேன். நன்றி.
கவிஞர் முத்துகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய காலம் தந்த தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் என்கின்ற இந்த நூல் வெளியீட்டு விழாவினுடைய தலைவர் உள்ளிட்ட இந்த அவைக்கு என்னுடைய ஜெய்பீம் கலந்த வணக்கம். ஜெய்பீம். ஜெய்பீம் என்று சொல்வதோ பாபா சாஹிப் என்று சொல்வதோ வெறும் பெயரோ அது அல்லது அடையாளமோ அல்ல என்பதை உணர்ந்து நடந்த ஒரு மகத்தான மனிதராக நான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பார்க்கின்றேன். வெறும் பேச்சாக அல்ல. அது டிசம்பர் ஆறு ஏப்ரல் பதினாலு என்று அவர் பாபா சாஹிப்பை பார்க்கல. பாபா சாஹிப்பை ஒரு தத்துவமாக பார்த்தார். மகாத்மா ஜோதிராவ் பூலே மிக அழகாக சொல்லுவார், கல்வியை இழந்தால் எல்லாமே இழந்தோம்னு சொல்லுவார். பாபா சாஹிப் அம்பேத்கர் சொல்லுவார், உன்னை குளிக்க விடாம பண்ணிட்டு இருக்கிறான், உன்னை அழுக்கா வச்சிருக்கிறான், நீ குளிக்கணும், நீ நல்லா உடை அணியணும், நீ அழகா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இந்த ரெண்டுக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருப்பதை நீங்க பார்க்கலாம். கல்வி வேண்டும் என்பதும், நான் வெளி உலகத்திற்கு என்னை வெளிப்படுத்தும் பொழுது நான் அழகாக அழகியலோடு இருக்கணும்னு சொல்றதுக்கும் ரெண்டுக்கும் மிகப்பெரிய அரசியல் இருக்கிறது. அந்த அரசியலின் வெளிப்பாடுதான் பாபா சாஹேப் அணிந்திருந்த அந்த கோட்டு கூட. எல்லோரும் சட்டை இல்லாமல் தான் இருந்தார்கள். மகாத்மா காந்தியடிகள் சட்டையை கலட்டிட்டார். சட்டையை கலட்டினது ஒரு அரசியல், கோட்டை போட்டது ஒரு அரசியல். நீ கோட்டை போடு, கோட்டு போட உனக்கு தகுதி இருக்கு என்கின்ற ஒரு மிகப்பெரிய அரசியலை, ஒரு உடை அரசியலை பாபா சாஹிப் அவர்கள் அறிமுகப்படுத்தினார். அதை நடைமுறைப்படுத்தி காட்டிய மிக முக்கியமான தலைவராக நான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பார்க்கின்றேன். நிறைவாக ஒன்றை சொல்ல நான் கடமைப்படுகிறேன். பிரசிடென்ட் என்ற ஒரு வார்த்தை இருக்கு ஆங்கிலத்துல, லீடர்னு ஒரு வார்த்தை ஒண்ணு இருக்கு. பிரசிடென்ட்டும் லீடரும் ஒண்ணு கிடையாது. President can be elected, but leader has to emerge. அப்படி எமர்ஜ் ஆன ஒரு லீடர் அப்படின்னு சொன்னா அது தலைவர் ஆம்ஸ்ட்ராங் என்பதை யாரும் வந்து மறுக்க இயலாது. Emerging is very important. Emerging involves evolution. You cannot just emerge, you have to evolve. When you want to evolve, you have to undergo all the tragedies. தன்னுடைய வாழ்க்கையில தன் சக மனிதர்கள் பட்ட ஒவ்வொரு துன்பத்தையும் பார்த்ததன் விளைவாக என்னுடைய அடுத்த தலைமுறை அந்த துன்பத்தை படக்கூடாது என்று நேசித்த, படாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த சமூகத்தை எப்படி மாற்ற முடியும் என்ற தெளிவான சிந்தனை கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் அவர் கொல்லப்பட்டது ஒரு அரசியல். அது சாதாரண அரசியல் அல்ல. ஒரு ஒரு துன்பத்தெல்லாம் பட்டு மேல வந்தார். இனி அடுத்த தலைமுறை கையில் பேனா தான் இருக்கும், அடுத்த தலைமுறை கையில் புத்தகம் தான் இருக்கும் என்று சொல்ற விஷயம் இருக்கு இல்லைங்களா? திருவள்ளுவர் மாவட்டத்துல ஒரு குக்கிராமத்துல ஒரு வக்கீல் போய் அரசமைப்பு சட்டத்தை அறிமுகப்படுத்திட்டு இருக்கிறார். அந்த கிராமத்தில் இருந்த யாரோ ஒருத்தர் அண்ணன் கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு வக்கீலை கூட்டிட்டு வந்து ஒருத்தர் வந்து கிராமத்துல அரசமைப்பு சட்டத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்கன்ட்டு. உடனே எழுந்து ஒரு தன்னுடைய அலமாரியிலிருந்து அரசமைப்பு சட்ட புத்தகத்தை எடுத்து அந்த நண்பரிடம் கொடுத்து, நீ கொண்டு போய் அடுத்த வாரம் அந்த வக்கீல் வரும் பொழுது அவர்கிட்ட நான் கொடுத்தேன்னு சொல்லி கொடு.
கொடுத்த பெற்றுக்கொண்ட அந்த வக்கீல் யாருன்னு இவருக்கு தெரியாது, அந்த நிகழ்ச்சியை நடத்தியவர் யார் என்று எனக்கு தெரியாது. ஆனால் யாரோ ஒருவர் அரசமைப்பு சட்டத்தை மக்களிடம் பேசுகிறார் என்று சொன்னால் அவரை பாராட்ட வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது இல்லைங்களா? அதுதான் ஆம்ஸ்ட்ராங் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஆம்ஸ்ட்ராங்கை நாம் உள்வாங்குவது முக்கியம் என்று நான் நினைக்கின்றேன். ஆம்ஸ்ட்ராங்கை உள்வாங்குவது என்பது மக்கள் சமூகத்தை ஒற்றுமைப்படுத்துவது, மக்கள் சமூகத்தை வழிநடத்துவது, எல்லோருக்கும் கல்வி என்கின்ற எல்லோருக்கும் மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பதை உத்தரவாதப்படுத்தக்கூடிய ஜெய்பி முழக்கத்தை நாம் முழக்கமாக்குவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
நெஞ்சம் நெகிழும் வண்ணம் இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது. அண்ணனோடு அதிக தொடர்பு இல்லை, ஆனால் இந்த நூல்கள், பௌத்தம் இதை போன்ற நிகழ்வுகளில் அடிக்கடி நாங்கள் சந்தித்திருக்கிறோம். சில வார்த்தைகள் தான் பேசுவார், ஆனால் மிகுந்த அன்போடு வாமா போமா அப்படின்னு தான் பேசுவார். எல்லார்ட்டையும் அப்படி தான் பேசியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட அண்ணனை பற்றி ஒரு மிகச்சிறந்த நூலை இங்கு எழுதி நமது அன்பிற்கினிய முத்துகிருஷ்ணன் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். அவருக்கு உடல்நிலை சரியில்லாத இந்த சூழலிலும் இப்படிப்பட்ட பணிகளை செய்திருக்கிறார். அன்பிற்கினிய நண்பர்களே, அண்ணனின் தோழர்களே, பகவன் புத்தர் சொல்லுகிறார், காற்றுக்கு எதிர்ப்புறமாக பூக்களின் வாசம் செல்வதில்லை, ஆனால் நல்லோர்களின் வாசம் எல்லா திசைகளுக்கும் செல்லுகிறது என்று சொல்லுகிறார். அப்படித்தான் உலக வரலாற்றை நாம் எடுத்து பார்த்தால் பகவன் புத்தர், மாமன்னர் அசோகர், பாபா சாஹேப் அம்பேத்கர், இப்படிப்பட்ட மனிதர்கள் இந்த வரலாற்றில் என்றும் நிற்கிறார்கள். அப்படி அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் நிற்கும் வண்ணம் மகத்தான வேலைகளை செய்திருக்கிறார். அந்த வரலாறுகளை எல்லாம் எடுத்து நம் அடுத்த கட்டத்திற்கு தர வேண்டிய தேவை இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் முத்துகிருஷ்ணன் அவர்கள் மிகச்சிறந்த நூலை எழுதியிருக்கிறார். இந்த நூலை மட்டுமல்ல, இன்னும் ஏராளமான நூல்களையும் தென்னிந்திய புத்த விகார் மூலமாக அண்ணன் அவர்கள் வழிகாட்டுதலில் யாக்கண்ணன் போன்ற எழுத்தாளர் யாக்கன் போன்றவர்களுடைய ஒத்துழைப்பில் மிக அருமையாக தென்னிந்திய புத்த விகார் பதிப்பகத்தின் மூலமாக நிறைய நூல்களை கொண்டு வந்திருக்கிறார். அவர் பணி தொடர வேண்டும். மேலும் ஒரு செய்தியை ஐயா, வணக்கத்துக்குரிய ஐயா சேக்கு தமிழரசன் ஐயா அங்கே இருக்கிறாங்க. அவருடைய எழுச்சி பத்திரிகையில் இருந்துதான் நான் ஓரளவு, ஏனென்றால் நாங்கள் படிப்பு, எழுத்து, பேராசிரியர் உலகத்திலே இருக்கிறோம், ஓரளவுக்கு சமூகத்தையும் எழுதுவதற்கு எழுச்சி பத்திரிகை மூலமாகத்தான் வந்தேன். அந்த அடிப்படையில் மிகப்பெரிய வேலைகளை நாம் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு புத்தகம் எழுதலை, ஆனால் அவரை பற்றி நூற்றுக்கணக்கான புத்தகங்கள் வெளிவரும். அப்படிப்பட்ட வேலையை, சமூகத்தை வலிமைப்படுத்துகின்ற மகத்தான வேலையை, ஒரு அர்ப்பணிப்பான வேலையை அவர் செய்திருக்கிறார். அந்த பணி தொடர வேண்டும். இங்கே உரையாற்றும் பொழுது தோழர் திருமுருகன் காந்தி அவர்கள் குறிப்பிட்டதை போல, அவருடைய உரைகள் எல்லாம் ஆங்காங்கே சிதறி கிடக்கின்றன. புத்தருடைய மறைவுக்கு பிறகு அனந்தருடைய, தமிழகத்தினுடைய தலைவர் அவர்களும் அனந்தன் பேர் வச்சிருக்காங்க. அனந்தருடைய வழிகாட்டுதலின் பிரகாரம் புத்தருடைய எயிட்டி ஃபோர் தௌசண்ட் சுத்தாஸ் எல்லாம் தொகுக்கப்பட்டதைப் போல ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்களுடைய உரைகள் எல்லாம் தொகுக்கப்பட வேண்டும். அந்த பெரும் வேலை அவருக்கு மிகப்பெரிய பங்களிப்பை, அவரது சமூகத்திற்கு ஆற்றிய பணியை, இந்த இந்திய சமூகத்திற்கு ஆற்றிய பணியை அது ஞாபகப்படுத்தும். இவைகளெல்லாம் மிக முக்கியமானது. இந்த பணிகள் எல்லாம் இது இது it's all intellectual contributions. இது பார்க்கறதுக்கு ரொம்ப சின்னதாக இருக்கும், ஆனால் இது ஆழமான வேலைகளை செய்யும். அப்படிப்பட்ட வேலையை செய்த முத்துகிருஷ்ணன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறி இந்த நிகழ்வை மிக அருமையாக அன்பிற்கினிய சகோதரியார் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய வருகையின் மூலமாக எல்லோரும் இணைந்து மிக சிறப்பாக நடத்தியிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறி, எழுத்தாளருக்கும் வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.